வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். எட்டாயிரத்தி எட்நூத்தி ஒரு கோடி மதிப்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்துள்ளார். என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவின் கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அறுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட மஞ்சள் மாலை அணிவிக்கப்பட்டது. திருச்சி மாநகராட்சி விரிவாக்கம் தொடர்பாக பொதுமக்கள் கருத்துக்கள் மற்றும் ஆட்சேபனைகளை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் தெரிவிக்கலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் கோரிய மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு செல்லும் நான்கு பேரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகம் செய்துள்ளார். வருகின்ற நான்காம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை எட்டாவது முறையாக சம்மன் அனுப்பியுள்ளது. இன்று முதல் வருகின்ற மார்ச் மூன்றாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணி காலத்தின் போது இறந்த அரசு மருத்துவர்களின் குடும்ப வாரிசுகளுக்கு பணி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ரயில் நிலையங்களிலும் நின்று செல்லக்கூடிய புறநகர் ரயில்கள் மற்றும் பயணிகள் ரயில்களில் இனி கொரோனா காலத்திற்கு முன்பிருந்த சாதாரண கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும், மேலும் இந்த கட்டண குறைவு உடனடியாக அமல்படுத்தப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு பதினாறாவது தவணையான இரண்டாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் இன்று செலுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருவனந்தபுரத்தில் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான விண்வெளி திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கண்டித்து மார்ச் நான்காம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவசாயிகளுக்கு தானிய ஈட்டுக்கடனுக்கான உச்சவரம்பு பத்து லட்சத்திலிருந்து இருபத்தைந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பாலாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்ட அடிக்கல் நாட்டு விழா நடத்தியுள்ள ஆந்திர முதலமைச்சருக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்களை சந்திக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் இனி ஐம்பத்தெட்டு வயது வரை ஆசிரியர் பணியில் சேரலாம் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி அவர்களின் புனரமைக்கப்பட்ட நினைவிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கூட்டுறவுத்துறையில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடியில் உலகிலேயே மிகப்பெரிய தானிய சேமிப்பு திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். நானூற்றி நாற்பத்தி ஆறு ஊர்ப்புற நூலகர்களுக்கு மூன்றாம் நிலை நூலகர்களாக பதவி உயர்வு அளித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மதுரைக்கு வருகை தருவதையொட்டி மதுரை எல்லைக்குள் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலின் போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட துணை ராணுவம் வரவுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கு ஆறு வயது ஆன பிறகே ஒன்றாம் வகுப்பு சேர்க்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் மத்திய கல்வி அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. அமிர்த பாரத நிலைய திட்டத்தின் கீழ் ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று ரயில் நிலையங்களை மறுசீரமைக்கும் திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நாட்டின் மிகப்பெரிய உலகளாவிய ஜவுளி நிகழ்வுகளில் ஒன்றான பாரத் டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.